ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையை கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது அதன் பிடியிலிருந்து யாரும் இல்லை இதை தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஓடி சென்று ஆறுதல் கூறுவாய் இப்பொழுது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் என்னென்னவோ நினைத்து வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் பிறந்தது முதல் இது வரையிலும் எண்ணற்ற கஷ்டங்களுடன் வாழ்கிறேனே என மீட்பார் யாருமில்லையே என புலம்புகிறது உன் மனம் கேல் உன் துக்க நாட்கள் முடிந்து போயின எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் பிடியில் காலடி எடுத்து வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே இப்பொழுது தினம் தினம் உன் கண்களில் நேர்மறை செய்திகள் தென்படுகிறது நேர்மறையான வார்த்தைகள் உன் செவிகளில் வந்து சேர்கிறது இப்பொழுது கூட இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியாகிவிட்டது என்பதுதானே அர்த்தம் நேர்மறையான மாற்றங்கள் உன் வாழ்விலும் நடக்கப் போகிறது அதற்கான நல் அறிகுறிகள் தான் இவை உன்னை நானும் என்னை நீயும் நெருங்கிக் கொண்டிருக்கும் நேரம் இது இந்த செய்திகள் மூலமும் இவ்வார்த்தைகள் மூலமும் உன்னை என் வசம் இழுத்துக்கொண்டிருக்கிறேன் உறுதியாக கூறுகிறேன் உனது துக்க நாட்கள் முடிந்து போயின எனதிந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள் மனம் புன்னாகி போனதே என வருந்தாதே இதோ என் மென்மையான கரங்களால் உனை வருடிக்கொண்டு கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன் நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய் உனக்கு வெளிச்சமாக நானிருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூழாது தைரியமாக இரு உயர்ந்த மரமும் அன்றொரு நாள் விதையே தைரியமாக இரு ஒவ்வொரு நொடியும் உனக்கு உயர்வே உன் இல்லம் தேடி நான் புறப்பட்டு விட்டேன் கூடிய விரைவில் உன் கண்களுக்கு முன் சில அற்புதங்களை காண்பிப்பேன் உன் இல்லத்தில் என் காலடிகளை காண்பாய் அதுவே நான் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்து இருப்பதன் சாட்சி எனது அற்புதங்களை நீ காண வேண்டும் என்றால் என்னை நிறைந்த மனதுடன் வணங்க வேண்டும் எந்த சந்தேகமுமின்றி நம்பிக்கை கொள்ள வேண்டும் உன் கவலைகளை எல்லாம் தூக்கி எரிந்துவிட்டு காத்திருக்க வேண்டும் என்னில் நீ உறையும் நிலையில்தான் என் நற்புதங்களை நீ உணர முடியும் என் நற்புதங்களை உன் கண்களில் காணும் நேரத்திலிருந்து உன் வாழ்விலும் என் அற்புதம் நிகழும் நம்பிக்கையோடே இரு ஓம் நம ஓம் நம